வணக்கம். நம்ம மனசுல ஏற்படுற குழப்பத்தையும் மன அழுத்தத்தையும் ரொம்ப சுலபமா கையாள ஒரு வழி இருக்குன்னு சொன்னா நம்புவீங்களா? ஸ்ரீ பகவத் அவர்களின் போதனைகள்லேந்து அப்படி ஒரு சக்தி வாய்ந்த மன மாதிரியை தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். வாங்க, நம்ம மனசோட ஆழத்துக்குள்ள போய் அது எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். பகுதி 1, முடிவில்லாத துயரத்தின் கதை. முதல்ல நம்ம எல்லாருமே நம்ம வாழ்க்கையில ஏதோ ஒரு கட்டத்துல சந்திக்கிற ஒரு பெரிய வலியிலிருந்து தான் இந்த கதையே ஆரம்பிக்குது. சொல்லப்போனா இதுதான் இந்த முழு விஷயத்தோட மையப்புள்ளியே. என் மனைவியால் அவளுடைய துக்கத்திலிருந்து மீள முடியவில்லை. நாங்கள் எங்கள் பிரச்சனையை எப்படி சமாளிப்பது? பாருங்க, இந்த ஒரு கேள்விதான் நம்ம மனச பத்தி இவ்வளவு ஆழமா யோசிக்கிறதுக்கு காரணமே. ஒரு தம்பதியோட இந்த உருக்கமான கேள்வி எங்கேயோ நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது இல்லையா?
இது வெறும் கதை இல்ல, இது ஒரு நிஜ சம்பவம். ஒரு டாக்டர் தன்னோட ஒரே பையனை இழந்துட்ட துயரத்திலிருந்து எப்படி வெளியே வர்றதுன்னே தெரியாம உதவி கேக்குறாரு. இப்ப இந்த பிரச்சனையோட ஆழம் நமக்கு புரியுதுதானே? இது வெறும் சோகம் மட்டும் இல்ல, அதுக்கும் மேல ஏதோ ஒண்ணு.
பகுதி 2, இரண்டு வகையான எண்ணங்கள். சரி, பிரச்சனைய பார்த்தோம். இப்போ தீர்வுக்கான வழிய பார்ப்போம். ஸ்ரீ பகவத் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த சொல்றாரு. என்னன்னா, பிரச்சனை நடந்த சம்பவத்துல இல்ல, அந்த சம்பவத்தை நாம எப்படி பாக்குறோம், எப்படி அணுகுறோங்கிறதுல தான் இருக்கு. உண்மையில பிரச்சனை அவங்க குழந்தையோட மரணம் இல்ல, பிரச்சனை எண்ணம் மற்றும் சிந்தனையில தான் இருக்கு. இதுதான் இந்த முழு விஷயத்தோட ஆணி வேரே. நம்ம அடிக்கடி ஒண்ணுன்னு நினைச்சு குழப்பிக்கிற ரெண்டு விஷயங்கள் இருக்கு, எண்ணம் அப்புறம் சிந்தனை. இது ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த முக்கியமான வித்தியாசத்தை தான் இது நமக்கு உடைச்சு சொல்லுது.
இங்க பாருங்களேன், ஒரு பக்கம் எண்ணம், இன்னொரு பக்கம் சிந்தனை. பாருங்க, எண்ணங்கிறது தானா நடக்கும். ஆனா சிந்தனை, அத நாம தான் ஆக்டிவா செய்யணும். எண்ணம் நல்லது கெட்டதுன்னு எதுவுமே கிடையாது. ஆனா சிந்தனைய ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக, ஒரு நோக்கத்தோட நம்ம பயன்படுத்துறோம். இதுதான் இதுக்குள்ள இருக்கிற அடிப்படை வித்தியாசம்.
அப்போ எண்ணம்னா என்னன்னு இன்னும் கொஞ்சம் விரிவா பாப்போம். அது ஒரு தன்னிச்சையான மன நிகழ்வு. சிம்பிளா சொல்லணும்னா வானத்துல மேகம் வர்ற மாதிரி. அது தானா வரும், தானா போயிடும். அதோட சேர்ந்து சில உணர்வுகளும் வரும். ஆனா முக்கியமான விஷயம் என்னன்னா, அதை நாம உருவாக்கல, அது நம்ம கண்ட்ரோல்லையும் இல்ல.
சரி, எண்ணம் அப்படின்னா சிந்தனைனா என்ன? அது நாமளா விரும்பி வேணும்னே செய்யற ஒரு மனச்செயல். அது ஒரு டூல் மாதிரி, ஒரு கருவி. ஒரு கணக்கு போடணுமா, ஒரு ட்ரிப் பிளான் பண்ணணுமா, இப்படி வெளியுலகத்துல இருக்கிற பிரச்சனைகளை தீர்க்க நாம பயன்படுத்துற ஒரு அருமையான கருவிதான் இந்த சிந்தனை.
பகுதி 3, அதிகமாக சிந்திக்கும் பொறி. ஓகே, எண்ணம் வேற, சிந்தனை வேறன்னு இப்ப நமக்கு ஒரு தெளிவு கிடைச்சிருக்கு. ஆனா இந்த ரெண்டுத்தையும் நாம தப்பா பயன்படுத்தும் போது என்ன ஆகும்? ஒரு சின்னதா வர எண்ணம் எப்படி ஒரு பெரிய மனச்சுமையா மாறுது? வாங்க அத பார்க்கலாம். ஒரு கேள்வி. சும்மா தானா வந்துட்டு போற ஒரு சாதாரண எண்ணத்தை நாம நம்மளோட சிந்தனைங்கிற டூலை வச்சு நோண்ட ஆரம்பிச்சா என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? அது ஒரு சின்ன தீப்பொறி மேல நாமளே ஒரு கேன் பெட்ரோல ஊத்துற மாதிரி இல்லையா?
இத ஒரு உதாரணத்தோட பார்க்கலாம். ஒரு பழிவாங்குற எண்ணம்னு வச்சுக்கோங்க. முதல்ல அந்த எண்ணம் ரொம்ப லேசா மனசுல தோணும். நாம அதை கண்டுக்காம விட்டிருந்தா அது வந்த வழியே போயிருக்கும். ஆனா நாம என்ன பண்றோம்? சும்மா விடாம அதை புடிச்சு சிந்திக்க ஆரம்பிக்கிறோம். அவ்வளோதான். உடனே அந்த எண்ணத்துக்கு உயிர் வந்து சக்தி கிடைச்சு நம்ம மனசுல ஆழமா பதிஞ்சிடும். அதுக்கப்புறம் என்ன? அது திரும்ப திரும்ப வந்து நம்மள போட்டு வாட்டும். ஒரு பெரிய மனச்சுமையா மாறிடும். இந்த வரிகள்ல எவ்ளோ வலி இருக்குன்னு பாருங்களேன். நம்பால எதுவுமே செய்ய முடியாத ஒரு விஷயத்த பத்தி திரும்ப திரும்ப சிந்திச்சு நமக்குள்ளேயே ஒரு பெரிய போராட்டத்தை நாமளே உருவாக்கிக்கிறோம். நம்மள நாமே காயப்படுத்திக்கிறோம். பகுதி 4, புரிதலின் சக்தி. சரி, இப்போ இந்த மனப்பொறியிலிருந்து எப்படி வெளியே வர்றது, அதுக்கான வழிய பார்க்க போறோம். ஆனா ஒரு விஷயம், இது நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு தீர்வா இருக்காது. கொஞ்சம் வித்தியாசமான ஆனா ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தீர்வு. சரி, இவ்ளோ தூரம் பிரச்சனைய பத்தியே பேசிட்டோம். அப்போ நம்ம மனசுல ஏற்படுற இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு உண்மையான தீர்வு தான் என்ன? வாங்க அந்த பதில பார்க்கலாம். என்னது, ஆச்சரியமா இருக்கா? ஆமா, நீங்க கேட்டது சரிதான். அவற்றை சரி செய்ய நாம் எதுவும் செய்ய தேவையில்லை. பிரச்சனையை சரி செய்யணும்னு போராடாதீங்கன்னு சொல்றாரு. அது அப்படியே அதன் போக்குல விடும்போதுதான் அது தானா சரியாகும். இதுதான் அந்த ஆச்சரியமான ஆனா ஆழமான தீர்வு. அப்போ விடுதலைக்கான பாதை என்ன? ரொம்ப சிம்பிள். முதல் விஷயம், எண்ணங்கள் தானா வருது. ரெண்டாவது, தானா வர்ற எதுவா இருந்தாலும் அது தானாவே போயிடும். அதனால மூணாவது முக்கியமான விஷயம், அந்த எண்ணங்களோட சுதந்திரமான ஓட்டத்துல நாம குறுக்க போகவே கூடாது. நாம அதை கண்டுக்காம விடும்போதுதான் பிரச்சனைகள் தானா காணாம போயிடும். இப்போ நாம ஆரம்பிச்ச அந்த டாக்டரோட கதைக்கே திரும்ப வருவோம். இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வழிமுறை துக்கத்தையோ வலியோ அடக்கணும்னு சொல்லவே இல்ல. ஒரு குழந்தைய இழந்தா துக்கப்படுறது நம்ம கடமை. அது அந்த குழந்தைக்கு நாம செலுத்துற அஞ்சலி. ஆனா அந்த துக்கத்தை உணர்றதுக்கும் அந்த துக்கத்தை பத்தியே நாள் முழுக்க சிந்திக்கிறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கு. அந்த ரெண்டாவது விஷயம், அந்த சிந்தனை தான் உண்மையான பிரச்சனை. அப்போ சுருக்கமா சொன்னா தீர்வு எங்க இருக்கு? நம்ம எண்ணங்களோட சண்டை போடுறதுல இல்ல, அது எப்படி வேலை செய்து அதோட இயல்பு என்னன்னு புரிஞ்சுக்கிறதுல தான் இருக்கு. இங்க will power முக்கியம் இல்ல, தெளிவான புரிதல் தான் விடுதலைக்கான ஒரே வழி. ஸ்ரீ பகவத்தோட இந்த சக்தி வாய்ந்த வாக்குறுதியோட இது முடிச்சுக்கலாம். எண்ணம்னா என்ன, சிந்தனைனா என்னன்னு நம்ம ஒரு முறை புரிஞ்சுக்கிட்டா போதும், நம்மளோட எல்லா பிரச்சனைகளும் அதோட சக்தியை இழந்துரும். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், எண்ணத்துக்கும் சிந்தனைக்கும் நடுவுல இருக்கிற இந்த சின்ன வித்தியாசத்தை நம்ம சரியா புரிஞ்சுக்கிட்டா அது நம்ம வாழ்க்கையில எவ்ளோ பெரிய மன அமைதியை கொண்டு வர முடியும். சிந்தித்து பாருங்க.